ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புன்னகை அரசி சினேகாவுக்கு இப்படி ஒரு வியாதியா அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் இருக்க போது. இது யார் சொல்லியிருக்காங்கன்ற விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சின்ன வயசில் இருந்து ஒரு சைல்டுஹுட் actor ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தம் அப்படின்ற ஒரு படம் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரீச் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த படத்துலேயே அவங்க ஒரு மூணாவது ஹீரோயினான ரோலில் தான் பார்த்திங்கன்னா அவங்க இருந்தாலும் அந்த ரோலையும் கலக்கி வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுடைய மனசை ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிளாமர் actor மட்டும்தான் ரீச் ஆக முடியும் அப்படின்ற ஒரு காலகட்டத்திலே ஹோம்லி கே லுக்கில் இருந்தாலும் ரீச் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணி காட்டினவங்க தான் புன்னகை அரசி sneha அப்படின்னு சொல்லலாம். இவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் prasanna அவர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு 2 குழந்தைங்களும் இருக்காங்க, ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லலாம். இப்போது ரீசெண்ட் டேஸில் இவங்க ஹீரோயினாக நடிக்கலனாலும் நிறைய டிவி ஷோஸில் டான்ஸ் ஷோவில் வந்து ஜட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல ரூபத்தில் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சினிமா வாழ்க்கையை ஸ்மூத்தாகவே ரன் பண்ணி கொண்டு போன ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கோட் படத்தில் இவங்க நடிக்க போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி விஜய் சார் கூட வந்து பார்த்திங்கன்னா வசீகரான்ற ஒரு படத்தில் காம்பினேஷனில் சூப்பராக நடித்து ஒரு டாப் ஹிட்டான ஒரு படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப வருஷத்துக்கு கழிச்சு இப்போ கோட் படத்தில் விஜய் சார் கூட நடிக்க போகிறாங்க. ஹீரோயினியாக கிடையாது, பட் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திர ரோலில் நடிக்க போகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இவங்களுக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் prasanna ஓப்பனாக சொல்லியிருப்பார். இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நோய் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஓசிடின்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த விஷயத்தை நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போது கிச்சன் ஆகட்டும் இல்லை ஹால் ஆகட்டும், இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பொருளோ இல்லை ஏதாவது ஒரு நீட்டாக இல்லைனாவோ இவங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஹைப் ஆகிடுவாங்க, டென்ஷன் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்த அளவுக்கு சுத்தமாகவும் க்ளீனாகவும் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓசிஓடின்றது பல டைப் இருக்குது. அதாவது ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடத்த க்ளீனாக வச்சுக்கணும், ஒரு சில பேர் அவங்க போட்டிருக்கக்கூடிய துணி வந்து க்ளீனாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னா அதில் ரொம்பவே நீட்டாகவும் டிசிப்ளினாகவும் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் ஓசிஓடி அப்படின்னு கூடிய இந்த ஒரு பேரை சொல்லி அவங்கள கூப்பிட போகிறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம்னு கூட சொல்லலாம். அதாவது வீடாகட்டும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தாகட்டும் நீட்டாக க்ளீனாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் பர்சனுக்கு ஓசிஓடி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பேரை கொடுத்துருக்காங்க ஒரு மருத்துவ வகையில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு prasanna வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா prasannaவும் அவங்க இருக்கும் போது அந்த இடத்தையாகட்டும் இந்த வீட்டையாகட்டும் ரொம்பவே க்ளீனாகவும் நீட்டாகவும் வச்சுக்க வந்து ட்ரை பண்ணுவாங்களாம். ஸோ இந்த ஒரு விஷயத்த ஒரு பெரிய வியாதி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்த ஒரு பெரிய வியாதி அப்படின்ற வகையில் இவர் சொல்லிட்டு இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா வைரலாக சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இவங்க ஒரு துணி கடையை ஆரம்பித்து வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ப்ரொமோட் அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய பிராண்டுக்கு நான் தான் பிராண்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே மாடலிங்கும் பண்ணிவிட்டு வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்னும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் prasanna வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைப்பாக க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்குது. நெட்டிசன்களால் பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட் என்னன்ற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.